நாட்டுக்கோழி வளர்ப்பு வீட்டில் இருந்தபடியே சம்பாதிப்பதற்கான ஒரு சிறந்த வழி எதுவென்றால் அது நாட்டுக்கோழி வளர்ப்புதான் குறைந்த முதலீட்டில் குறைந்த காலத்திலேயே அதிக வருமானம் கொடுப்பது நாட்டுக்கோழிகள் தான் அதனால்தான் பலரும் நாட்டுக்கோழி வளர்ப்பில் ஈடுபடுகிறார்கள் ஐம்பது நாட்டுக்கோழிகளை வளர்த்தால் அதன் மூலம் எந்த அளவு லாபம் கிடைக்கும் என்பதை காணலாம் ஐம்பது நாட்டுக்கோழிகள் ஒரு குடும்பத்து செலவுக்கு போதுமான அளவு பொருளாதாரத்தை ஈட்டித் தருகிறது இது குறித்து பார்ப்போம் கட்டமைப்பு செலவு கோழி வளர்ப்புக்கு கொட்டகை அமைப்பு முக்கிய செலவாகும் பொதுவாக நாட்டுக்கோழிகளை வளர்க்க கீற்று கொட்டகையே போதும் ஒரு கோழிக்கு ஒரு சதுர அடி என்ற அளவில் ஐம்பது கோழிகளுக்கு ஐம்பது சதுர அடி கொட்டகை அமைக்கலாம் கொட்டகையின் நீள அகல உயரம் முறையே பத்து அடி ஐந்து அடி பன்னெண்டு ரெண்டு பனிரெண்டு அடி கொண்டதாக இருக்க வேண்டும் தற்போது சித்து நாட்டுக்கோழிகள் வளர்ப்பு அதிகளவில் காணப்படுகிறது சுத்தமான நாட்டுக்கோழிகளான சிறுவடை கோழிகள் அல்லது சித்துக்கோழிகளின் விலை சற்று அதிகம் ஆனால் இவற்றின் சுவையும் அதிகம் வளர்த்து விற்பனை செய்யும் போது நல்ல விலைக்கு போகும் கோழிகளை வாங்கும்போது அனுபவமுள்ள கோழி வளர்ப்பவர்களை அழைத்து சென்று அல்லது மருத்துவர்களின் வழிகாட்டுதலின்படி கோழிகளை வாங்கி வரலாம் குஞ்சுகள் பெருக்கம் புறக்கடை முறையில் ஐம்பது குஞ்சுகளை வாங்கி வளர்க்கும்போது அவை ஒரு கட்டத்தில் அடைக்காத்து குஞ்சு பொறிக்கும் ஐம்பது கோழிகளை வளர்க்கும் நிலையில் அவை அனைத்தும் சேர்த்து ஆண்டிற்கு பத்து முதல் பதினைந்து முறை குஞ்சு பொறிக்கும் முறையாக பராமரித்தால் முப்பது முதல் முப்பத்தஞ்சு எண்ணிக்கை வரை அடைக்காக்கும் திறன் இருக்கும் இருபத்தைந்து கோழிகள் அடைக்காத்து ஒரு கோழிக்கு எட்டு குஞ்சுகள் என்ற எண்ணிக்கையில் பொறிக்கப்படுவதாக வைத்துக்கொண்டால் ஆண்டுக்கு இதன் மூலம் இருநூறு குஞ்சுகள் கிடைக்கும் இவற்றை வளர்த்து விற்பனை செய்யும்போது ஒரு கிலோவுக்கு முன்னூற்றி ஐம்பது ரூபாய் என்ற விலையில் இன்றைய சந்தை விலையில் விற்பனை செய்யலாம் இதன் மூலம் எழுபதாயிரம் வரை வருமானம் ஈட்டலாம் சரியான பராமரிப்பு நாட்டுக்கோழிகளை எந்த அளவுக்கு சரியாக பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு அதில் லாபமும் அதிகம் கோழிகளை ஈரம் இல்லாத கொட்டகையில் வளர்த்தல் நோயற்ற கோழிகளை மற்ற கோழிகளில் இருந்து உடனே பிரித்து விடுதல் சரிவிகித தீவனம் அளித்தல் சுத்தமான தண்ணீரை அளித்தல் உள்ளிட்ட சரியான பராமரிப்பு உத்திகளால் நாட்டுக்கோழிகளை நோய் தாக்கப்பட்ட நோய் நோய் தாக்கப்படாமலும் இறப்பு ஏற்படாமலும் பாதுகாக்கலாம் கோழிகளை வள வளர்ப்போருக்கு இழப்பும் ஏற்படலாம் இழப்பும் ஏற்படாமல் தடுக்கப்பட்டு லாபமும் கிடைக்கும்